தூய குடிநீர் என்று அவன் சொல்றான். இது தூயதல்ல தீயது என்று நாம் சொல்றோம். தூய குடிநீர் என்று அவன் நஞ்சை வியாபாரம் பண்றான். மேத்யூ பார்லோ என்கிற நீரியல் எழுத்தாளர் என்ன சொல்றான், இதுல வந்து நச்ச கலக்கிறான்டாங்கிறான். இந்த நீர் குடிக்கும் போது ஒரு சுவை வருவதற்காக அவன் இது தூய நீர் அல்ல, பாரு தூய குடிநீர் என்று டயமெத்தோட் இந்த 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 விஷம் மருந்து கலக்கிறான். பதிமூணு மடங்கு இதுல கலக்கிறான். இது பூச்சிக்கொல்லி அல்ல, உயிர்கொல்லி. இதனால என்ன வருதுன்னு நீ நினைக்கிறீன்னா, பிறக்கும் போதே குழந்தை புற்றுநோயோட பிறப்பது, தாய்களுக்கு மார்பு புற்றுநோய் வருவது, மூன்று நான்கு வந்தது டைமெத்தட் இதுல பாத்துக்க, உயிர்கொல்லி. பூச்சிக்கொல்லின்னு சொல்லக்கூடாது. பூச்சிக்கொல்லினா பூச்சிக்கொல்லியை குடிச்சா நீ உயிரோட இருப்பியா, செத்து போவ. அப்படின்னா அதுக்கு பூச்சிக்கொல்லி இல்ல, உயிர்கொல்லி. அதனால இது உயிர்கொல்லி. இந்த நீரை நாம குடிக்கிறோம், அது குடிக்கிற தன்மையோடு இருக்கா? ஆக்கணும் ஆர்க்கணும் குளோபரி. இது வந்து உயிர்கொல்லி. நீ குடிக்கிறது நீர் அல்ல, விஷம், நஞ்சு. குடிக்கிற தன்மையோடு இந்த நீர் இருக்குது என்று தரச்சான்றிதழ் தந்தவன் நமக்கு எவன்? எவனும் இல்லை. இவன் குழந்தை நீர் சுவைக்காக பிக்ஸி டஸ்ட்ங்கிற இந்த மந்திர தூசிங்கிற அதை அந்த சுவைக்காக இந்த மந்திர பொடியை அதுல கலந்து அவன் என்ன செய்யறான், குடிக்கும் போது தண்ணீர்ல தாக நிற்கும், தாக நிற்கும். தண்ணீரால் மனித உடலுக்கு கிடைக்கிற ஆற்றல் கிடைக்கிறது. ஏன்னா இவன் சுத்தி இருக்கிறங்கிற பேர்ல பியூரிஃபை. இப்போ இவன் தண்ணீரை சூடு பண்ணாலே அந்த நுண்ணுயிர்கள் செத்து போயிரும்னா, சுத்திகரிக்கிறேங்கிற பேர்ல பல்லாயிரக்கணக்கான இந்த நச்சு பொருள்களை போட்டு, இந்த இந்த போத்தல்னு போத்தல் நினைக்காத, இந்த போத்தலை தயாரிக்கிறது பெட்ரோலியம் மூலப்பொருள். பெட்ரோல்ல கடைசி கழிவு தான் தாறு, இந்த பிளாஸ்டிக். அதனால என்ன செய்யுதுன்னா முட்டி வலி, சோர்வு எல்லாம் வருது, கண் பார்வையின் இழப்பு எல்லாம் வந்துருது. பிறக்கும் போதே குழந்தை புற்றுநோயோட வந்துருது. பிறந்து மூணு வருஷத்துல புற்றுநோய் வருது. இது தாய்ப்பாலை தவிர எதுவும் செய்யல. புற்றுநோய்ங்கிறது புகையில சாப்பிட்டா, ஹான்ஸ் சாப்பிட்டா, பான்பராக்கு போட்டா வரும்னு நினைச்சேன். தாயின் மாறல பால் குடிச்சதை தவிர ஒன்னும் செய்யல. இதுக்கு ஏன் வந்துச்சு? ஏன்னா நீர் விஷமாயிருச்சு, சோறு விஷமாயிருச்சு, காற்று விஷமாயிருச்சு. காரணம் யாரு? இந்த ஆட்சியாளர்கள். உனக்கு புரியுதா? இந்த சூழலில் நீ உன்னுடைய பிள்ளைகளை, பேரன் பேத்திகளை, அடுத்த தலைமுறை நம் பரம்பரையை விட்டு விட்டு செல்ல போகிறாயா, இல்லை வாழ்வதற்கு பாதுகாப்பான ஒரு சூழலை உருவாக்கி விட்டு செல்ல போகிறாயா? இதுதான். இதை நானும் சொல்றேன்னு வச்சுக்க, ஒரு வயலும் சொல்ல மாட்டேன். இது தெரிஞ்சுக்க. அப்புறம் நீ ஓட்டு போடலாம், என்னை ஜெயிக்க வைக்கலாம், நீ போடாம கூட போகலாம். எனக்கு ஒன்றும் அதுல நட்டம் இல்லை.